இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும் உள்ளம் மகிழுதையா. மகிமை கையை உயர்த்தி மகிமை இயேசுவின் நாமத்திற்கே.
மகிமை மகிமை இயேசுவின் நாமத்திற்கே. இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும்
இதயம் மகிழுதையா. இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும் உள்ளம் மகிழுதையா.
இயேசு
என்ற நாமம் சொன்னாலே போதும் இதயம் மகிழுதையா. இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும் உள்ளம் மகிழுதையா. ஆமென். இயேசு என்கின்ற நாமம் நம்ம சொல்லும் போது எல்லா சாப கட்டுகளும் முறியும். ஆமென். இயேசு என்கின்ற நாமம் சொல்லும் போது எல்லா இரும்பு தாழ்பால்களும் உடையும். அவருடைய நாமம் வல்லமை உள்ளது. இயேசுவின் நாமம் அதிசயம் உள்ள நாமம். இயேசுவின் நாமம் எல்லாத்தையும் செய்கிற நாமம். கிறிஸ்துவுக்குள் நாம் இருந்தால் பழையன ஒளிந்திடுமே.
கிறிஸ்துவுக்குள் நாம் இருந்தால் பழையன ஒளிந்திடுமே. இயேசுவுக்குள் நிலைத்திருந்தால் எல்லாம் புதிதாகுமே. இயேசுவுக்குள் நிலைத்திருந்தால் எல்லாம் புதிதாகுமே. மகிமை மகிமை இயேசுவின் நாமத்திற்கே. மகிமை மகிமை இயேசுவின் நாமத்திற்கே. மகிமை மகிமை உன்னத நாமத்திற்கே. மகிமை மகிமை உன்னத நாமத்திற்கே. இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும் இதயம் மகிழுதையா. இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும் மகிழுதையா.
உள்ளம்
இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும் மகிழுதையா.
உள்ளம் இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும் உள்ளம் மகிழுதையா.
புதிது புதிது, எல்லாம் புத்தம் புதிது.
ஆமென்.
கிறிஸ்துவோடு நாம் நடந்தால் எல்லாம் புத்தம் புதிது.
நாம் நடந்தால் எல்லாம் புத்தம்
புதிது புத்தம் புதிது, எல்லாம் புத்தம் புதிது.
எல்லாம்
கிறிஸ்துவோடு நாம் நடந்தால் எல்லாம் புத்தம் புதிது.
நாம் நடந்தால் எல்லாம்
மகிமை மகிமை இயேசுவின் நாமத்திற்கே.
இயேசுவின் நாமத்திற்கே
மகிமை மகிமை உன்னத நாமத்திற்கே.
உன்னத நாமத்திற்கே
மகிமை மகிமை இயேசுவின் நாமத்திற்கே.
இயேசுவின் நாமத்திற்கே
மகிமை மகிமை உன்னத நாமத்திற்கே.
உன்னத நாமத்திற்கே இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும் இதயம் மகிழுதையா.
இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும் இதயம் மகிழுதையா. இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும் உள்ளம் மகிழுதையா.
இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும் உள்ளம் மகிழுதையா.
இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும் இதயம் மகிழுதையா.
இயேசு என்ற நாமம் சொன்னாலே மகிழுதையா.
இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும் உள்ளம் மகிழுதையா.
இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும் உள்ளம் மகிழுதையா. ஆமென். இயேசு என்கின்ற நாமம் சொல்லும்போது எல்லா சாப கட்டுகளும் உடையுது. ஆமென். இயேசு என்கின்ற நாமத்துக்கு அவ்வளோ வல்லமை இருக்கு. ஆமென். நம்ம வேதனை நேரத்தில், கண்ணீரின் நேரத்தில் இயேசு என்னை கூப்பிட்டா போதும், அவர் எல்லாத்தையும் தொடச்சிருவார். ஆமென். எத்தனை பேர் நம்பிக்கையோட சொல்றீங்க? ஆமென். இயேசு என்கின்ற நாமத்துக்கு அவ்வளோ வல்லமை உண்டு. ஆமென். போராட்டம் வரும்போது நம்ம எங்கெங்கேயோ போய் நிற்கிறோம், எங்கேயுமே போக தேவையில்லை. இயேசு கையை தூக்கிட்டா போதும், இயேசுவே நீங்கள் இருக்கீங்க அப்படின்ட்டு இயேசுன்னு சொல்லிட்டா போதும், அவர் ஆறுதல் தருகிற தேவனாக இருக்கிறார். இயேசு நாமத்தை சொல்லும்போது நமக்காக இல்லாததையும் உருவாக்கி தருகிற நாமம் தான் இயேசு என்கின்ற நாமம். ஆமென். இயேசு என்கின்ற நாமம் தான் நம்முடைய தடைகளை உடைக்கின்ற நாமம். ஆமென். இயேசு என்கின்ற நாமம் தான் புதிய காரியங்களை, புதிய வழிகளை நமக்காக உருவாக்கி தருகிற நாமம். ஆமென். இயேசு என்கின்ற நாமம் தான் நமக்காக இல்லாத காரியங்களையும் உருவாக்கி தருகிறது நாமம். ஆமென். இயேசு என்கின்ற நாமம் தான் நம்ம உயிரோடு கலந்த நாமம். ஆமென். நம்ம எங்கெங்கேயோ போய் யார் யாருக்கிட்டே நிற்க தேவையே இல்லை. இயேசு என்னை கூப்பிட்டா போதும், நமக்காக ஓடி வருகிற தேவனாக இருக்கிறார். ஆமென். இயேசு என்ற நாமம் சொல்லும்போது நம்ம வாழ்க்கைக்குள்ள ஒரு மாற்றத்தை ஆண்டவர் தருகிறார். ஆமென். எல்லாரும் சொல்லுமா, இயேசு, ஏசப்பா, இயேசுன்னு சொல்லும்போது நமக்குள்ள ஒரு புதிய வழிகளை ஆண்டவர் உருவாக்கின்றார். ஆமென். இயேசுன்னு சொல்லும்போது எல்லா தடைகளையும் ஆண்டவர் உடைத்து போடுகிறவராக இருக்கிறார். இயேசுன்னு சொல்லும்போது எல்லா கண்ணீரையும் ஆண்டவர் மாற்றுகிறவராக இருக்கிறார். ஆமென். இயேசு என்று சொல்லும்போது இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை நம்ம மூலியமாய் ஆண்டவர் செய்ய விரும்புகிறார். ஆமென். உயிரான உயிரான. ஆமென். நம்ம உயிரோடு கலந்தவரை நம்ம பாட போகிறோம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் எழுந்து நின்று ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? அந்த உயிரான இயேசுவை, நம்ம உயிரோடு கலந்தவரை நம்ம கையை உயர்த்தி நம்ம ஆராதிப்போம். ஏன்னா அவருடைய நாமம் அதிசயம் உள்ளது, அவருடைய நாமம் வல்லமை உள்ளது, அவருடைய நாமம் பராக்கிரமம் உள்ளது, நமக்காய் யுத்தம் செய்கிறவர். ஆமென், ஆமென். அவருடைய நாமத்தை கையை உயர்த்தி சொல்லுவோமா? ஆண்டவரே, உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா, உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா,
உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உம் நாமம் துதிக்கையிலே ஏசையா, உம் அன்பை ருசிக்கையிலே ராஜா, உம் நாமம் துதிக்கையிலே ஏசையா, உம் அன்பை ருசிக்கையிலே. என் உயிரான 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 இயேசு,
ஆமென். என் உயிரான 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 இயேசு, என் உயிரோன இயேசு, என் உயிரோடு கலந்தி என் உயிரே துதிப்பே, என் உயிரே நான் உம்மை துதிப்பே.
உம் வசனம் எனக்கு உணவாகும், உடலுக்கெல்லாம் அது மருந்தாகும்.
இயேசு என்கின்ற நாமம்
உம் வசனம் எனக்கு உணவாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும். இரவும் பகலும் ஐயா
இயேசு
வசனம் தியானிக்கிறேன்.
இரவும்
இரவும் பகலும் ஐயா வசனம் தியானிக்கிறேன்.
என்
உயிரான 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 இயேசு.
ஆமென். உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தி என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். என் உயிரோடு கலந்தவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். இயேசு என்கின்ற நாமம் சொல்லும்போது எல்லா இரும்பு தாழ்பால்களும் உடைகிறதே, அதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வேதனைகள் வரும்போது இயேசு சொல்லுகிறோம் ஆண்டவரே. கண்ணீர்கள் வரும்போது இயேசு என்று சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எல்லா நோய்களை குணமாக்குகிற மருந்து இயேசு என்கின்ற நாமத்திற்கு உண்டு. ஆமென். இயேசு கூப்பிடுவோமா? ஏசப்பா, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசு, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, நீங்க எங்களை நேசிக்கிறவராக இருக்கிறீங்களே, அதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு என்கின்ற நாமம் எங்கள் உயிரோடு கூட கலந்திருக்கிறதே, அதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசு என்கின்ற நாமம் சொல்லும்போது நன்மையும் கிருபையும் எங்களை தொடர்கிறதா இருக்கிறதே, அதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசு என்ற நாமம் சொல்லும்போது அடைக்கப்பட்ட எல்லா கதவுகளும் திறக்குதே ஆண்டவரே, அதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எல்லா வியாதிகளும் குணமாகுதே, அதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசு என்று சொல்லும்போது எல்லா போராட்டங்களும் ஆண்டவரே எங்களை விட்டு விலகுதே, அதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அப்படியே உட்காந்துக்கோமா. சந்தோஷமாய் கைதட்டி பாட போறோம். ஏன்னா இயேசுவின் நாமம் நமக்குரிய நாமம். ஆமென். அவர் நமக்கு கொடுத்துட்டாரு. ஆமென். அதை எடுத்துட்டு போய் நம்ம உலகெங்கும் நம்ம சொந்தமாக்க போகிறோம். ஆமென். சந்தோஷமா கைதட்டி நம்ம பாட போறோம். இயேசுவை நம்பும் நாம் பாக்கியவான். ஆமென். அவரை
உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம் அன்பையே நம்பியிருப்பேன். நீர்தானே என் துணையானீர், என் கேடகமும் ஆனீர். நீர்தானே என் துணையானீர், என் கேடகமும் ஆனீர். என்னை நினைப்பவரே, ஆசீர்வதிப்பவரே,
என்னை நினைப்பவரே,
ஆசீர்வதிப்பவரே. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் உம் கிருபை சூழ்ந்து கொள்ளும்.
இயேசுவை நம்பும் யாவரும்,
உம்மை நம்பும் மனிதர்கள் யாவருக்கும் உம் நன்மை மிகுந்திருக்கும். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் உம் கிருபை சூழ்ந்து கொள்ளும். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவருக்கும் உம் நன்மை மிகுந்திருக்கும். குற்றப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. குற்றப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன்.
சந்தோஷமா
உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். சீயோன் பர்வதம் இருப்பதை போல் அசையாமல் நிலைத்திருப்பேன்.
சீயோன் பர்வதம் இருப்பது போல் அசையாமல் நிலைத்திருப்பேன்.
ஆகாமியத்தின் கொடுங்கோல் என் மேல் நிலைப்பதில்லை. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் நம்புவேன்.
உம்மை ஆமென். அவரே நம்ம நம்ப போறோம், ஏன்னா அவர் இயேசு. ஆமென். முடிவு பரியந்தம் அவரை தான் நம்ம நம்ப போறோம். அவரை நம்பும்போது நமக்கு ஒரு நாளும் வெட்கம் கிடையாது. ஆமென். இப்போது ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நம்ம பார்ப்போம். மார்க்கு 10:46. எல்லாருமே சேர்ந்து வாசிப்போம். 46லேருந்து 52 வரைக்கும் எல்லாருமே சேர்ந்து வாசிப்போம். பின்பு அவர்கள் எரிகோக்கு வந்தார்கள். அவரும் அவருடைய சீசர்களும் திரளான ஜனங்களும் எரிகோவை விட்டு புறப்படுகிற போது திமேயின் மகனாகிய பர்த்திமேயு என்கிற குருடன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டே இருந்தான்.
அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறது கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். அவன் பேசாதிரும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். அவனோ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முற்றிலும் அதிகமாய் கூப்பிட்டான். இயேசு நின்று அவனை அழைத்து வரச் சொன்னார். அவர்கள் அந்த குருடனை அழைத்து, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார். உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான். இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்றார். அதற்கு அந்த குருடன், ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் என்றான். ஆமென். அந்த குருடனை பார்க்கிறோம். அவர் சும்மா இயேசு வர்றதை பார்த்துட்டு அந்த குருடன் சும்மா உட்காரல, இயேசு இயேசு அப்படின்னு கூப்பிட்டாரு. அதனால தான் அந்த குருடன் பார்வை அடைஞ்சான். இயேசு அவனை கூப்பிடும்போது அவன் வச்சிருந்த அந்த மேல் வஸ்திரத்தை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு இயேசு இடத்துல போகிறான். அதே போல தான் நம்மளும் நம்மகிட்ட இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம இயேசுவின் இடத்துல போகும்போது அநேக காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென். எத்தனையோ பேர் அவனை வற்புறுத்தினாங்க, இயேசு கூப்பிடாத கூப்பிடாதான்னு. ஆனாலும் அவன் சத்தமா இன்னும் அதிகமா இயேசு இயேசுன்னு தான் கூப்பிட்டான். போராட்டங்கள் நம்மளை நெருக்கும், கவலைகள் நம்மளை நெருக்கும், இயேசு கூப்பிடாத அப்படின்னு சொல்லி. ஆனாலும் அதை விட சத்தமா நம்ம கூப்பிட போறோம், இயேசு. ஏன்னா இயேசு அவர் தான் வல்லமை உள்ளவர். ஆமென். இயேசு என்கின்ற நாமத்தை கூப்பிடும்போது நமக்கு வல்லமை உண்டு. இயேசு. கடைசியா நம்ம எல்லாரும் எழுந்து நின்று இந்த பாட்டை பாடி நம்ம முடிப்போம். இயேசு சந்தோஷமா இயேசு என்கின்ற நாமம். ஆமென். அவர் வல்லமை உள்ள நாமம், மகிமை உள்ள நாமம், நமக்காய் யாவற்றையும் செய்கிற நாமம். ஆமென். எல்லோரும் சந்தோஷமாய் கடைசியா ஒரு தடவை பாடுவோம்.
இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும்,
இதயம் மகிழுதையா. இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும், உள்ளம் மகிழுதையா. அவருடைய நாமம் இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும், இதயம் மகிழுதையா. இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும், உள்ளம் மகிழுதையா. மகிமை மகிமை இயேசுவின் நாமத்திற்கே. மகிமை மகிமை உன்னத நாமத்திற்கே.
மகிமை மகிமை இயேசுவின் நாமத்திற்கே. மகிமை மகிமை உன்னத நாமத்திற்கே. இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும் இதயம் மகிழுதையா. இயேசு என்ற நாமம் சொன்னாலே போதும் உள்ளம் துள்ளுதையா. ஆமே ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேலைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அந்த இயேசு என்கின்ற நாமத்திற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அந்த குருடனை போல நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே, இயேசுவே இயேசுவே ஆண்டவரே, எங்களுடைய பார்வையடைய செய்யுங்க ஆண்டவரே. போராட்டங்கள் எங்களை நெருக்கினாலும், கவலைகள் எங்களை நெருக்கினாலும், வியாதிகள் எங்களை நெருக்கினாலும் ஆண்டவரே, நாங்கள் இயேசுவேன்னு நாங்கள் சொல்லுவோம் ஆண்டவரே. எங்களுடைய எல்லா காரியங்களையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஆண்டவரே உம்ம இடத்துல நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. இயேசு என்கின்ற நாமத்திற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்படியாய் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.